உலகமெங்கும் இருக்கின்ற Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் சக்திவேலின் அன்பான வணக்கங்கள். அதே சமயம் நீங்கள் Maars Media வுக்கு தந்துக்கிட்டு இருக்க ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு எல்லோருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, அதே சமயம் 4 கிரகங்களின் பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான் இந்த புத்தாண்டு பலன் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் குரு பகவான் வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில வக்ரகதியில் இருக்கார். 9/3/2026 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பிறகு 1/6/2026 அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் தன்னுடைய குரு பார்வையாக 5, 7, 9 என்ற இடங்களை பார்க்கிறார். அந்த வகையில் விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். 31/10/2026 அன்று அதிசாரமாக சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அந்த வகையில் குரு பார்வையாக தனுசு, கும்பம், மேஷம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். 13/12/2026 அன்று குரு பகவான் சிம்ம ராசியிலேயே வக்ரகதி அடைகிறார். அடுத்ததுதான் சனி பகவானை பற்றி பார்ப்போம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் இருக்கிறார். 26/7/2026 வக்ரகதி அடைகிறார். மீண்டும் 10/12/2026 வக்ர நிவர்த்தி அடைகிறார். அடுத்தது ராகு கேது. ராகு தற்போது கும்பராசியில் இருக்கார். 19/12/2026 அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதே போல கேது சிம்ம ராசியில் இருக்கார். 19/12/2026 அன்று கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுதான் இந்த 4 கிரகங்களின் இந்த ஆண்டு பெயர்ச்சிகள். இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில தான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை தரப்போறாங்க. அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். அன்பான தனுசு ராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அலைச்சலையும் அதனால் பல ஆதாயங்களையும் தரக்கூடிய ஆண்டாக அமையப் போகிறது. அந்த வகையில் குரு பகவான் ஆண்டின் முதல் பாதியில் 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். அதாவது வீட்டில் மகனுக்கோ மகளுக்கோ வரன் தேடிட்டு இருப்பீங்க, அதுக்குண்டான முயற்சியெல்லாம் இப்போ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வரன் நல்லபடியாக அமையும். இந்த ஆண்டு திருமண முயற்சிகள் கண்டிப்பாக கை கொடுங்க. அடுத்ததாக கூட்டு தொழில் செய்கிறவங்க, அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டு பிகினிங். அதாவது இந்த ஆண்டின் முதல் பாதி வந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஆண்டாக அமைய போகுது. ஏன்னா உங்களோட கூட்டு வர்த்தகம் நல்லபடியாக முன்னேற்றத்தை காணப்போகுது. அந்த வகையில் குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைவதால் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். பண விஷயங்களில் அதிக கவனம் தேவை. ஏன்னா எதிர்பாராத செலவுகள்லாம் வரும். ஒரு சின்ன செலவு நினைப்பீங்க, அது பெரிய செலவாக வந்து நிற்கும். 8ஆம் இடமானது கொஞ்சம் பிரச்சனையான இடம் தான். அதனால பண விஷயத்துல நிதானமாக யோசிச்சு செலவு பண்ணுங்க. ஆனாலும் திடீர் அதிர்ஷ்டம் அல்லது இன்சூரன்ஸ் மூலமாக உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு நல்ல செய்தி தான். ஆனாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். பண வரவு வருதுன்றதுனால செலவுகளை அதிகமாக ஆக்கிக்காதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த வகையில் குரு பகவான் முதல் பாதியில் நல்ல பலனை கொடுத்தாலும் இரண்டாவது பாதியில் சுமாரான பலனை தான் தராரு. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிப்பதால் தாயாரோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. தாயாரை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா உடல்நிலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அவங்கள நல்லபடியாக பார்த்துக்குங்க. அதே போல் வீடு வாங்கியிருப்பீங்க, இல்லை வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. வீடு பராமரிக்கிற செலவுகள்லாம் கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். அதே போல் வாகனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு பழுதாயிடும். அந்த பழுதை பார்க்கறதுக்கு செலவுகள் அதிகமாக செலவாகும். ஒரு சின்ன ஃபால்ட்டாக இருக்கும், திடீர்னு பார்த்தா இன்ஜினே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெக்கானிக் உங்ககிட்ட பெரிய செலவாக வைப்பார். அதே சமயம் செலவுகள்லாம் வர்றதுனால கொஞ்சம் மனசில் நிம்மதி சற்று குறையும். என்னப்பா அது வீடு கட்டலான்னு பார்த்தா அதுக்கு ஏகப்பட்ட செலவு இழுத்துகிட்டே போயிட்டுருக்கு, நம்ம ஒரு பட்ஜெட் போட்டோம் பட் அதை தாண்டி போயிட்டுருக்கே அப்படின்ட்டு ஒரு மாதிரி மனசில் நிம்மதியே இல்லாமல் போயிடும். அதே சமயம் வாகன பழுதுகள் சொன்னேன் இல்லையா, வாகன பழுதுகள் நல்லா ஓடிட்டுருக்க வண்டி திடீர்னு நின்றுச்சு என்ன ஆகும், டென்ஷன் ஆகிடும். என்னடா இது, இன்றைக்கி ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு மீட்டிங் ஒன்று போக வேண்டியது, சடனாக அந்த வண்டி வந்து நடு ரோட்டில் நின்றுச்சே அப்படின்ட்டு டென்ஷன் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி உங்களுடைய மன அமைதியெல்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் அலைச்சலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வேறு வழி இல்லை. சனி பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு. அதை சாமர்த்தியமாக சமாளிச்சிங்கன்னா நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முன்னேறலாம். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கவலை இல்லை. சனி பகவான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபேவர் பண்ணுறாரு. என்னென்னா கூட இருக்க சக ஊழியர்களே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க இருக்கிற அந்த தொழிலையே கண்டினியூ பண்ணுங்க. வேற ஏதாவது புதுசாக செய்கிறேன்னு சொல்லிட்டு புது தொழிலில் புதிய முதலீடுகளை செய்யாதீங்க. இருக்கிற தொழிலையே கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் உஷாராக இருங்க. யாராவது கேட்குறாங்கன்றதுக்காக இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி வாங்குறது கஷ்டம், திரும்ப வராது. அதனால் இந்த ஆண்டு பணம் கொடுக்கல் வாங்கலோ அல்லது பொருள் கொடுக்கல் வாங்கலோ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சுக்காதீங்க, அதை அவாய்ட் பண்ணுங்க. அந்த வகையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருந்தால் வெற்றி நிச்சயமே. அடுத்ததா ராகு கேது. ராகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய இளைய சகோதரர்கள் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருப்பதால் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நிறைய திருத்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லும் முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த ஆண்டு வெளிநாடுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆண்டாகத்தான் அமையும். அந்த வகையில் கேது பகவான் உங்களுக்கு ஃபேவராக இருக்கார். அதே போல் குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. மனைவி கணவனிடமோ கணவன் மனைவியிடமோ விட்டு கொடுத்து செல்வது அனாவசியமான விவாதங்களை தவிர்க்க உதவும். மனைவி கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் பிரச்சனை தான். அதே போல் மனைவி கணவன்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டால் பிரச்சனை தான். அதனால் வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் முதுகுவலி, கால்வலி, உடல் சோர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் காலில் காயம்படக்கூட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் காலை வந்து எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. காலில் அடிபடாத அளவுக்கு எச்சரிக்கையாக இருங்க. இந்த ஆண்டு சற்று அலைச்சலை தந்தாலும் அமோகமான வாழ்வை தரும் ஆண்டாகத்தான் அமையப் போகிறது. அடுத்ததாக பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதும், சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்தை குறைத்து வாழ்வில் பல வளமைகளை சேர்க்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.